பிக் பாஸோட இன்றைய நாளுக்கான முதல் ப்ரோமோ வெளியாகிருக்கு. இதுல கடந்த 2 நாளா பொறுமையா தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம சபரி இன்னைய ப்ரோமோவில் ஹவுஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டென்ஷன் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. ஏற்கனவே திவ்யா கணேஷ் மேனேஜரா இருக்கிறப்ப வந்து அவங்க ரொம்ப ரூடா வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிறாங்க ஸ்டாஃபு கிட்டலாம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணி மேனேஜரை மாத்திட்டாங்க. ஸோ திவ்யா கணேஷ் கிட்ட இருந்த அந்த மேனேஜர் பதவியை புடுங்கி விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஓட்டின் அடிப்படையில கொடுத்துருப்பாங்க. ஆனா மறுபடியும் அதே பிரச்சனை அப்படிங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சபரிநாதன் வந்து 2 நாளா அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு ஏந்திரிச்சு பேசி இருக்கிறாப்ல. இதை பார்த்த உடனே திவ்யா கணேஷ், நான் மேனேஜரா இருக்கப்பெல்லாம் எதுவுமே கேட்காம இப்ப வந்து கேக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. நீங்க வந்து ஒரு ஸ்டாச்சு தானே, நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஸ்டார்லாம் ஒன்றும் வேணாம், அதனால நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுறாப்புல. கடைசியில திவ்யாவுக்கும் சபரிக்கும் லைட்டா ஒரு சண்டை மாதிரி வருது. ஸோ ப்ரொமோவை வச்சு நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா, இவங்க 2 பேர்த்துக்கும் இடையே சண்டையா இல்ல வேற சண்டையில சபரி வந்து நியாயம் கேட்கிறாரா அப்படிங்கறத ப்ரொமோ வச்சு கண்டுபிடிக்க முடியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே டைம்ல நேத்து நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த சீக்ரெட் டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிரச்சனையை கிளப்பிட்டாங்க வியானாவை வச்சு. வியானாவை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி, நான் தான் ஹெட் செஃப், அதனால என் பர்மிஷன் இல்லாமல் அவங்க கிச்சனுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சும்மா விட மாட்டாங்க. ஸோ அவங்களும் டாஸ்கில் வின் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க காத்துக்கிட்டு இருக்கோ.